வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
90 நாள்களில் மதிப்பெண் சான்றிதழ் பெற தவறினால் அழிக்கப்படும். மாவட்ட அரசு தேர்வுகள் துறை முக்கிய அறிவிப்பு. மாவட்ட அரசு தேர்வுகள் துறையினால் வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பின்படி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் தங்களது மதிப்பெண் சான்றிதழ்களை 90 நாட்களுக்குள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்களின் மதிப்பெண் சான்றிதழ்கள் தானாகவே அழிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஐஐடி, ஐஐஐடி, என்ஐடி மாணவர் சேர்க்கை ஜெஇஇ தேர்வுக்கு நவம்பர் 27க்குள் விண்ணப்பம். அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள ஜெஇஇ மெயின் தேர்வுக்கு நவம்பர் 27ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.nta.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. TRB அறிவிப்பு. 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க வரும் நவம்பர் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. நவம்பர் 30ஆம் தேதிக்குள் பணி அனுபவ சான்றிதழ்களை பதிவேற்ற அவகாசம் செய்ய வழங்கியுள்ளது. உயர்கல்வி படிக்க நிதி உதவி மத்திய அரசின் பிரதம மந்திரி வித்யாலட்சுமி திட்டம். உயர்கல்வி படிக்க நிதி இல்லாத மாணவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரை பிணையம் இல்லாமல் கடன் வழங்குகிறது மத்திய அரசின் பிரதமர் மோடி வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டம். மெரிட்டின் அடிப்படையில் சீட் பெறும் மாணவர்களுக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் போனால் வட்டியில் 3% மானியம் வழங்கப்படும். இத்திட்டத்தில் பயன்பெற மேலும் விவரங்களுக்கு www.pmvidyalakshmieducationalloanscheme.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தூரிகையால் வண்ணமயமான வகுப்பறைகள் கல்வியில் புதிய கலைப்பூச்சு. தூரிகையால் வண்ணமயமான வகுப்பறைகள் இது கல்வித்துறையில் உருவாகி வரும் புதிய மாற்றத்தின் ஒரு அங்கம். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் வகுப்பறைகள் தூரிகையால் வண்ணமயமாக மாற்றப்படுகின்றன. ஒவ்வொரு வகுப்பறையும் தனித்தனி நிறங்களும் ஓவியங்களும் கொண்டு பாடப்பொருளை காட்சிப்படுத்தும் வகையில் அலங்கரிக்கப்படுகின்றன. இந்த முயற்சி கல்வி சூழலை மாற்றும் வகையில் அமைந்துள்ளது. வண்ணமயமான சுவர்கள், சுவாரஸ்யமான படங்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் வாசகங்கள் மூலம் மாணவர்களின் கற்பனை மற்றும் சிந்தனை திறனை மேம்படுத்த முடியும். வகுப்பறையின் சூழல் மகிழ்ச்சிகரமாக இருந்தால் கற்றல் தானாகவே எளிதாகிவிடும்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.